நடத்தும் பனை வாசகர் வட்டத்திற்கும் அதன் உள்ளிட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட முறையில் இல்லாமல் நம்முடைய பகுதி சார்ந்தும் இளையபெருமாள் வாழ்க்கை சரித்திரம் நூல் வெளிவந்த போது அதற்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்திய, அதற்கு ஒரு பெரிய கூட்டத்தை மதுரையில் ஏற்பாடு செய்து சிறப்பு செய்த அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகுதான் காங்கிரசுடைய மாநில தலைமை அதை கவனத்தில் கொண்டு அந் அவர்களுடைய காமராஜர் அரங்கத்தில் நிகழ்வு நடத்தினார்கள். அது மிக கவனிக்கத்தக்க ஒன்றாக அமைந்தது. அந்த நிகழ்வுக்கு பிறகுதான் மற்ற மற்ற இடங்களிலெல்லாம் இந்த புத்தகம் பற்றியும் எழுத்தாளர் பாலசிங்கம் பற்றியான ஒரு அறிமுகம் பரவலாக உருவாக்கியது. அந்த வகையில் அவர் இந்த மண்ணுக்காரராக இருந்தாலும் கூட அந்த நூல் அந்த மக்களிடம் போய் சென்று சேர வேண்டும் என்ற அந்த நோக்கம் அது அந்த மூலம் வெற்றி அடைந்தது. அதற்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இந்த இளையபெருமாளை பற்றியான ஒரு கருத்துருவாக்கத்தில் ஈடுபட்ட எழுத்தாளர் ரவிக்குமார், எழுத்தாளர் பூவையன், எழுத்தாளர் ஷாலின் ராஜாங்கம் உள்ளிட்ட அதனுடைய தொடர்ச்சியாக எழுத்தாளர் பாலசிங்கம், இப்படித்தான் அந்த வரிசையை நாம் பார்க்க வேண்டும். எழு ரவிக்குமார் எழுதிய சித்திரை நெருப்பு மிக முக்கியமான நூல். அந்த நூல் பற்றியான உருவாக்கத்தில் இருந்தவர்கள் துரைக்கண்ணு மற்றும் ஜவஹர், ரவிக்குமார் மூன்று நபர்கள் தான் அந்த நூல் உருவாக்கத்தில் இருந்தார்கள். அதே நெய்வேலி கெஸ்ட் ஹவுஸில் தான் அதை ரெக்கார்ட் பண்ணாங்க. இந்த ரெக்கார்ட் செய்யும்போது அந்த ஆர்வத்தில் வந்து அந்த அந்த பேர் எப்படி வச்சிங்க அப்படின்னு ஜவஹர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், ரொம்ப சித்திரை மாசத்துல வீடுலாம் கொளுத்தி எரிஞ்சிச்சுப்பா, சித்திரை வெயில்ல நாங்கள் போயிட்டு இருந்தோம் அப்படின்னு இளைய பெருமாள் அதை பதிவு செஞ்சிருக்காரு. அப்பதான் வந்து அவங்க யோசிச்சிருக்காங்க, இந்த நூலுக்கே ஏன் சித்திரை நெருப்புன்னு பேர் வைக்கக்கூடாது, அவர் சொன்ன வார்த்தை தானே அது அப்படின்னு அந்த பேரை அதுக்கு வச்சிருக்காங்க. அப்ப தன்னுடைய எல்லா பதிவுகளையும் பதிவு செஞ்சுட்டு வரும்போது ஐம்பத்தி ஆறாவது ஆண்டை வந்து அவர் பதிவு செய்யறாரு. அப்ப பாபா சாஹிப் இறந்துட்டாரு அப்படின்ற வார்த்தையை அவர் பதிவு. இளைய பெருமாள் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவர் பேசல, அழுதாரு. தன்னுடைய முன்னோடியான ஒரு சமூக தலைவரை வந்து அவர் நினைச்சு பார்க்கும்போது அவருடைய இறப்பை பதிவு செய்வதற்கு அவருக்கு மனமில்லை. அவர் தொடங்கி அழுது அதை வந்து சரி செய்யறாங்க. அவர் அவங்க எல்லாரும் முன்னாடி உட்கார்ந்து இது பண்ணி அதற்கு பிறகுதான் அது வந்து சரி. அப்போ அவர் சொன்னாரு, பிற்காலத்துல நாங்கெல்லாம் ஒரே கட்சியில தானே இருந்தோம். இளைய பெருமாள் சொன்ன வார்த்தை நான் கேட்டா, நாங்கெல்லாம் ஒரே கட்சியில இருந்தோம். அப்ப அந்த அர்த்தம் எனக்கு புரியல அப்போ சொன்ன போது. அதுக்கு பிற்பகுதியில இளையபெருமாள் பற்றியான நூல் தொகுப்பை பாலசிங்கம் கொண்டு வரும்போது ஒரு முறை ஸ்டாலின் ராஜாங்கம் ஐயா வந்து போன் போட்டு என்ன சொன்னாரு, பறவைப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்டாரு. அது வந்து நமக்கு சொந்தமானது தானேங்க ஐயா அப்படின்னு. அப்படி நமக்கு சொந்தமானது எப்படி காங்கிரஸ் எடுத்திருக்க முடியும் அப்படின்னு கேட்டாரு.
நமக்கு சொந்தமான ஒரு காங்கிரஸ் லீடர் எப்படி எடுத்திருக்க முடியும், அதை நம்ம கவனத்துல ஏன் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை அப்படின்னாரு. ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம் தான் ஐயா. அப்ப பறையொழிப்பை பத்தி பேசின அனைத்து லீடர்களையும் நம்ம கவனத்தில் கொண்டா ஒரு நபர் கூட வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது. பறையொழிப்பை பேசின தமிழகத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் பட்டியல் கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான். வேறு எந்த கட்சியை சார்ந்தவர்களும் பறையொழிப்பு பத்தியோ இழிதொழில் ஒழிப்பு பத்தியோ பேசவே இல்லை. இன்றைக்கு இழிதொழில் பேச வேண்டிய கட்டாயம் தலித்துகளுக்கு இருக்கு. ஒரு பட்டியல் கட்சி, மற்ற கட்சிகள்லாம் என்ன ஏற்படுத்தினாங்கன்னா நவீன சுடுகாடு மையத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனா பட்டியல் கட்சிகள் மட்டும்தான் கேள்வி கேட்கிறான், நான் ஏன்டா சுடுகாட்டு வேலையை செய்யணும், ஏன் நான் ஏன் பிணம் எரிக்கணும் அப்படின்ற கேள்வி யாரால கேட்க முடியும் கேட்டா பட்டியல் கட்சிகளால தான் கேட்க முடியும். ஒரு பொது கட்சியிலிருந்து ஒரு பட்டியல் தலைவர்களாலே கேட்க முடியாது. ஆனா இளைய பெருமாள் அப்படியான கேள்வி எழுப்பினார். அப்படி கேள்வி எழுப்பும் போது அதனூடாக நம்ம பல நபர்கள் பல ஆய்வாளர்கள் எல்லாரையும் தொடர்ந்து பார்க்கும்போது அப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது. ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அவர் பணியாற்றினாரு அப்படின்றது. அப்பதான் இளைய பெருமாள் சொன்ன வார்த்தை ஞாபகம் வருது, நாங்கெல்லாம் ஒரே கட்சி அப்படின்னு சொன்னாரு. இப்ப பாபா சாஹேப்புடைய ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனை மாநில இணை செயலாளராக எல் இளைய பெருமாள் இருந்தார். அதான் ரொம்ப முக்கியம். அங்கிருந்துதான் இழிதொழில் போராட்டம் அவருக்கு ஏற்பட்டது. அப்போதான் கிருஷ்ணசாமி அவர்களோட தொடர்புபடுத்தி அவர் தமிழகம் முழுவதுமான பணிகளை செய்கிறார். அப்போ நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று வரைக்குமான அவருடைய பணிகள் எல்லாமே நீங்க இன்றைக்கு வரலாற்றை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவர் நாற்பத்தி அந்த நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பது அறுபதுக்குள்ளதான் அவருடைய வரலாறு. அதற்கு பிற்பாடான வரலாறு காங்கிரஸ் கட்சியில பாராளுமன்ற உறுப்பினராக பிறகு அவருக்கான வரலாறு கிடையாது. அதற்கு பிறகு மனித உரிமை கட்சி தொடங்கும் போது அதுக்கான வரலாறு. அப்ப ஒரு பொது கட்சியோடு ஒரு பட்டியல் சமூக தலைவர் இணையும் போது என்ன இடர்பாடுகள் ஏற்படுது என்பதற்கு இளையவருடைய ஒரு வாழ்க்கை நூல் வந்து நமக்கு பாடமா அமையுது. அப்ப எப்போதும் சொல்வது ஒன்றுதான், பட்டியல் கட்சிகளுக்கு பட்டியல் மக்களுக்கு பட்டியல் கட்சிகள் தான் தலைமையா இருக்க முடியும், வேற எந்த கட்சிகளும் தலைமையா இருக்க முடியாது. இல்லைன்னா நம்ம நவீன சுடுகாடு தான் கேட்கணும். இந்த வேலையை செத்த மாட்டை நான் ஏன் தூக்கணும்னு கேட்க முடியாது, செத்த மாட்டை கையிலே போட்டுட்டு போகணும் அப்படின்றான். இப்ப இளையபெருமானுடைய மனித உரிமை கட்சி தொடங்கும் போது அவர் இறுதியா என்ன முடிவு போறாருன்னு கேட்டா, நான் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ல இருந்து வேலை செஞ்சேன், அப்புறம் காங்கிரஸோட இணைஞ்சேன், இறுதியா நான் மனித உரிமை கட்சியில தான் போனேன். அது பிற்காலத்துல கடைசியா அவர் காங்கிரஸ் கட்சியில இணைந்தாலும் கூட அவர் இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு காலகட்டங்கள்ல தான் அந்த வேலை நடந்திருக்கு. அப்ப ஐம்பத்தி ஐந்துல தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டாடும் போது அது பாபா சாஹிப்பும் அப்போ இருந்த காலகட்டத்தில இருந்த சிவராஜ் போன்றவர், ராஜ்போஸ் போன்றவருடைய உழைப்புல அது வந்தது. ஐம்பத்தி ஐந்துல அறுபத்தி நாலு அந்த கமிட்டி கொண்டாடும் போது அப்போது சிவராஜ் பயங்கர ஃபைட் பண்ணாரு. அதனுடைய விளைவா இளையபெருமாள் காங்கிரஸ் கமிட்டியை காங்கிரஸ் கொண்டாந்தது. பட்டியல் சமூகத்துடைய தலைவருடைய உழைப்பு இல்லாமல் இங்க ஒரு அணுவை கூட சாதி இந்து கட்சிகள் நகர்த்தியது இல்லை.
ஒரு அணுவை கூட நகர்த்தியது கிடையாது. அதனால்தான் தொடர்ந்து நமக்கு வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு பட்டியல் சமூக கட்சியோட தலைவர்கள் தான் வரணும். உள்ஒதுக்கீடு விஷயம் வரும்போது யார் அதை ரொம்ப டேரிங்கா ஹேண்டில் பண்ணது? மாயாவதி ஹேண்டில் பண்ணாங்க. மாயாவதி தான் சொன்னாங்க, ராம்விலாஸ் பாஸ்வான் தான் சொன்னார், அவர் தான் சொன்னாங்க. இங்க இருக்கிற மற்ற கட்சிகள் எல்லாம் உள்ஒதுக்கீடு வேணாம்னு ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா அது போன்ற ஒரு இருக்க நெருக்கடியான நிலை வரும்பொழுது தலித் கட்சிகள் தான் அந்த முடிவு எடுக்க முடியும், இவர்களால் எடுக்க முடியாது. இவர்கள் கொடுக்கிற சொகுசான அரசியலை வைத்துக்கொண்டு நாம் வாழ முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் அவருடைய அறுபது எழுபது ஆண்டு கால வரலாற்றில் நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? அவர்கள் ஒன்றுமே கொடுக்கலையே. இந்திய அரசு உச்சநீதிமன்றத்தை அறிக்கையின் பிரகாரம் ஒரே ஒரு முறை தான் இடஒதுக்கீடு உயர்த்திருக்கு எழுபத்தி ஒண்ணுல. அதற்கு பிறகு இடஒதுக்கீடு உயர்த்தல. தமிழக அரசு அதே நிலையில தான் செஞ்சிருக்கு. இதற்கு அந்த எழுபத்தி ஒண்ணுக்கே நம்ம போராட வேண்டியதா இருக்கு, அங்கேயே கேஸ் போட வேண்டியதா இருக்கு, நீதிமன்றம் போக வேண்டியதா இருக்கு, ஒரு ஒரு முறையும் நம்ம சிரமப்பட வேண்டியதா இருக்கு. அதற்கு பிறகுதான் இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நாம் இளையபெருமாள் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நமக்கான தலைவர்களை நாம் தான் அதை முடிவு செய்யணும். நமக்கான தலைவர்களை வேலை செய்யணும்னா வேலை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இன்றைக்கு காலம் மாறி இருக்கலாம். இன்னைக்கு சாதி இந்து கட்சிகளை வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதே போன்று நமது கட்சிகளை வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு நம்ம மாற்றப்பட்டிருக்கோம். அது ரெண்டாவது கட்டம். ஆனா நமக்கான கட்சி தான் நமக்கு தேவை. அவன்கிட்ட தான் போய் நம்ம பேச முடியும், அவனுக்கு தான் என்னுடைய பிரச்சனையை பேச முடியும். இன்றைக்கு பட்டியல் சமூகத்துல வந்து வட்டார தலைவர்கள் அதிகம் இருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு தலைவர் இருக்காங்க இருக்காங்க தான். அதிக பிரச்சனை இருக்கு, இருப்பான். ஏங்க, வடவூர்ல ஒரு பிரச்சனைனா தெவ்வூர்ல இன்னொரு பிரச்சனை இருக்குங்க பட்டியல் சமூகத்துக்கு. அப்ப தலைவர்கள் தேவைப்படுவாங்க தானே. ஒரே தலைவரை வச்சு நாங்க எல்லா இடத்துக்கும் இட்டு போக முடியுமா உங்களை? அப்ப எங்களுக்கு அதிக தலைவர்கள் தான் இருப்பான். நான் ஒரே ஒரு தலைவரை வச்சு நாங்க என்ன பண்ண முடியுமா? கடந்த முறை முதல்வர் சொல்றாரு, உங்க சமூகத்தை இத்தனை லீடர் இருக்காங்க, எத்தனை நினைவிடத்துக்கு நாங்க போறது, எத்தனை இது போறது. அப்ப நீ செய்யாத வேலையா? நீ உன்கிட்ட அதிகாரம் உங்கள்ட்ட உள்துறை உண்டு தானே இருக்கு, நீ போட்டு தீண்டாமை ஒழிச்சுனா நாங்க ஏன் தலைவர்களை உருவாக்குறோம்? எங்களுக்கு ஏன் ரெட்டமலை சீனிவாசன் வராரு, எம் சி ராஜா இருக்காரு, இன்னும் பிற எத்தனை தலைவர்கள் இருக்காங்க. அப்ப எங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது தலைவர்கள் கூட தான் செய்வான். எங்களுடைய பிரச்சனை இத்தனை ஆண்டு காலம் குறைக்காத உங்களுடைய தவறு, இத்தனை ஆண்டு கால ஆட்சியாளர்களுடைய உங்களுடைய தவறு தானே அது. இத்தனை ஆண்டுகளா எங்களுடைய பிரச்சனையை குறைக்காததுக்கு. அதனால வட்டார தலைவர்கள் தொடர்ச்சியா வரதான் செய்வாங்க. வட்டார தலைவர்கள் நம்ம இழந்துட்டோம்னா நமக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு வேறு வழியே கிடையாது. இங்க இருந்து சென்னையில இருக்கிற தலைவரை நாம் நோக்கி நகர முடியாது. ஏன்னா இன்னைக்கு பிரச்சனைனா பக்கத்துல இருக்கிற ஒரு தலைவரை தான் போய் நிற்கணும். அப்ப இளையபெருமாள் நமக்கு இத்தனை ஆண்டு காலத்துல கற்றுக் கொடுத்தது என்னன்னு கேட்டா, உனக்கான தலைமையை நீ உருவாக்கணும், உனக்கான பொருளாதாரத்தை நீ உருவாக்கணும், உனக்கான எல்லைகளை அவர் தான் உருவாக்கணும். ரீசெட்டில்மெண்ட் அப்படித்தானே கொண்டாந்தார் அவரு. இன்றைக்கு நான் பேசுற ரீசெட்டில்மெண்ட் சாத்தியம் இல்லைன்னு பேசுறோம். அன்றைக்கு அவ்வளவு நவீனம் இல்லாத காலத்திலே ரீசெட்டில்மெண்ட் ஒண்ணு கொண்டாந்து காட்டினார் அவரு. நமக்கு இன்றைக்கு அந்த ரீசெட்டில்மெண்ட் நோக்கி நகர முடியல நம்மளால.
அதுக்கான என்ன சிக்கல் இருக்கு? நம்மகிட்ட லேண்டு கிடையாது. ரீசெட்மெண்ட் போறதுல என்ன சிக்கல் இருக்கு? நமக்கு மைக்ரேஷன் ஆகிறதுல என்ன சிக்கல் இருக்கு? எந்த சிக்கலுமே கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து கிராமப்புற மையங்களை நோக்கியே அந்த இருத்தரை நோக்கி தானே இருக்கிறோம். அப்ப நகர்ப்புற மயமால நோக்கி தான் நம்ம நகர வேண்டும். அதெல்லாம் தான் நமக்கு இந்த காலகட்டத்துல இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமா இருக்கு. இப்போ ஒரு தலைவர் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பேசப்படுறாருன்றது எந்த அளவுக்கு பெருமையோ அந்த அளவுக்கு நம்ம சிறுமைப்பட்டுக் கொள்ள வேண்டியது என்ன இருக்கு கேட்டா, நூறு ஆண்டுகளா அந்த பிரச்சனை நம்மளால தீர்வு காண முடியலன்னு அர்த்தம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தலைவர் நம்ம பேசப்படுறாரு, நமக்கான அடையாளங்களை நாம் கண்டெடுக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இளையபெருமாள், கே பி எஸ் மணி, இன்னும் பிற தலைவர்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்காட்டா நம்ம வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கூட நம்மளுடைய பிரச்சனை நம்மளால் தீர்வு காண முடியவில்லை. இன்னமும் நம்மளுடைய பிரச்சனை இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது இதுதான் நம்மளுக்கு பெரிய அவமானம். அப்ப இவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இவங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுதானே இவ்வளவு முயற்சி எடுத்தாங்க. அப்ப நாம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம்? ஒரு ஒரு தலைவர்களை நினைவு கூறும் போது நம்முடைய பின்தங்கி உள்ள நிலையையும் சேர்த்து தான் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில வந்து இந்த இளையபெருமாளுடைய நினைவரங்கம் அமைந்தது உட்பட அரசுக்கு ஒரு வகையான அழுத்தம் உருவாயிருக்கு. அந்த அழுத்தம் பொருளாதார ரீதியான மாற்றத்தை நமக்கு கொண்டாடணுன்றது தான் நம்முடைய நோக்கம். இப்ப எல்லா தரப்பிலிருந்தும் இன்னைக்கு நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி ஒரு ஒரு சமூகமும் ஒரு ஒரு பார்கெனிங் வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு பட்டியல் சமூகத்துடைய பார்கெனிங் என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு ரெண்டு அமைச்சர் வேணும், உன்னுடைய ஆட்சி அமைச்சர் ரெண்டு அமைச்சர் வேணும், இவங்க கான்ட்ராக்ட் வேணும், கோடிக்கணக்கான கான்ட்ராக்ட் வேணும், எங்களுக்கு இந்த மாதிரியான கோரிக்கைகளை நிறைவேற்றணும் கொள்ளணும்ன்று ஒரு ஒரு சமூகம் சென்னையை முகாமிட்டு கொண்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பட்டியல் சமூகத்துல ஒரு சமூகமாவது சென்னையை முகாமிட்டு இருக்கா? ஏதாவது அரசியல் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்துருக்கா? வேற ஏதாவது செய்யணும்னு ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கா நம்ம கிட்ட? ஒரு கோரிக்கையும் கிடையாது நமக்கு. இது இதுதான் நம்மளுடைய இது பின்னோக்கி நடை அழைக்குது. இப்ப இளையபெருமாள் போன்றவர்கள் எல்லாம் இந்த நேரத்துல தேர்தல் நேரங்கள்ல காலங்கள்ல என்ன செய்தாங்கன்னு கேட்டா அந்தந்த தலைவர்களை சந்தித்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. இப்ப எங்க தலைவர் எங்க சமூகத்துக்கு இங்க பிரச்சனை வந்திருக்கு, யாரா யாராவது பழைய காங்கிரஸ்காரர்கள் வீடுகள்ல இருந்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கமிட்டியோட மாநில கூட்டம், மாவட்ட கூட்டம், கிராம கூட்டம் நடக்கும். அவங்க சொல்லுவாங்க, லீக் ஆட்கள் வந்துட்டா பாருங்கப்பா, லீக் ஆட்கள் வந்தா நீங்க முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு அவங்கள கோச்சிப்பாங்க, சத்தம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. லீக் ஆட்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபெடரேஷனை வந்து காங்கிரஸ்ல இருந்த லீடர்ஸ் உருவாக்குனாங்க. இன்றைக்கு அப்படியான நிலை காங்கிரஸ்லயே இல்லை. காங்கிரசுடைய தலைமை தலித்தா இருக்கலாம், ஆனா அப்படியான லீக்குக்கான மரியாதை கிடையாது. அது போன்ற ஒரு எல்லா கட்சிகளையும் தாழ்த்தப்பட்ட அணி, பட்டியல் பிரிவு அணி அப்படின்னு பேரளவில் இருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கான அழுத்த குழுக்களா இருக்குது அப்படின்றத நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இந்த பிறந்த நாள்ல இது போன்ற கோரிக்கைகளை நாம் முடிவு செய்து இது போன்ற பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இந்த தலைவர்களிடந்து சிக்கிரிச்சு கொண்டு அதை தான் நாம் செயல்படுத்த வேண்டும். மறுபடியும் இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பு செய்த அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களுக்கும் இந்த இளையபெருமாள் பிறந்தநாள் விழா சிறப்பதற்காக தொடக்கத்திலிருந்து அவர் உழைத்தது எல்லாம் அருகிலிருந்து நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.